திருப்பாவை 16வது பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணி வண்ணன் நின்னனலேவாய் நேர்ந்த தூயோமாய் வந்தோம் துயில்வெழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீக்கலோரெம்பாவாய். திருவெம்பாவை 16வது பாடல். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையான் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையான் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலாயம் கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் நின்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய்.